கோவை வடக்கு தொகுதி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் வீட்டில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறை ஆய்வு. மேற்கு வங்க மாநிலத்தில் நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவானதால் பொதுமக்கள் அச்சம். நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற வேண்டிய திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை இன்று ஆலோசனை. கடும் எதிர்ப்புகள் எழுந்த நிலையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பதவிக்கான நேர்காணல் ஒத்திவைப்பு. தமிழக அரசுடன் நேற்று நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து அரசு ஊழியர்கள் இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். அரசு ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதில் தமிழக அரசுக்கு துளியும் விருப்பமில்லை என மருத்துவர் ராமதாஸ் சாடல். அடுத்த ஆண்டு மே மாதம் வரை பொறுத்திருக்குமாறு ஆதரவாளர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் அறிவுரை. பொறுத்தார் பூமியாழ்வார் என விளக்கம். தங்கம் விலையில் பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. டெல்லி முதலமைச்சர் அலுவலகத்தில் அம்பேத்கர் மற்றும் பகத்சிங் படங்கள் நீக்கப்படவில்லை. ஆம் ஆத்மி புகாருக்கு பாஜக மறுப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் நடைபெறும் மகா கும்பமேளா நாளையுடன் நிறைவு. காவல்துறை சார்பில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள்.